மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar ரஷ்ய அதிபர் புதினுடன் சந்திப்பு மேற்கொண்டார். இந்த சந்திப்பு தான் இப்போது உலக அளவில் கவனம் பெற்று அமெரிக்க அதிபர் trump தலையில் இடியை இறக்கி ட்ரம்பின் ஆட்டத்தை அடக்கி வைத்துள்ளது. india அமெரிக்கா india மீது வரி விதிப்பை விதித்தது. இதனை எதிர்த்து இந்தியாவுக்கு ஆதரவாக சீனா குரலை கொடுத்தது. இந்த நிலையில்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அமெரிக்கா சொல்லிதான் கச்சா எண்ணெய் ரஷ்யாவிடமிருந்து வாங்கினோம் என்று தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. india russia எண்ணெயை வாங்கி லாபம் ஈட்டுவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியது. ஆனால் india இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் india மீது ஐம்பது சதவிகிதம் வரி விதிப்பதாக கூறினார். அதில் இருபத்தி ஐந்து சதவீதம் அமலுக்கு வந்தது. மீதம் இருபத்தி ஐந்து சதவீதம் நிறுத்துவதாகவும் தேவைப்படும் போது மீண்டும் போடுவேன் எனவும் பேசியிருந்தார். இந்த சூழ்நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar russia சென்றுள்ளார். இன்று அவர் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ராவை சந்தித்து பேசினார். அதன் பிறகு இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய jaishankar, ரஷ்யாவிடமிருந்து india கச்சா எண்ணெய் வாங்கவில்லை, சீனா தான் வாங்குகிறது. அதேபோல் இயற்கை எரிவாயுவை ஐரோப்பிய நாடுகள் தான் வாங்குகின்றன, india வாங்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு ரஷ்யாவிடம் மிகப்பெரிய வர்த்தக ஏற்றத்தை கொண்ட நாடு india அல்ல, தெற்கில் உள்ள சில நாடுகள் தான். உலக எரிசக்தி சந்தையை சமப்படுத்த ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை வாங்குவது உள்ளிட்ட அனைத்தையும் செய்ய வேண்டும் என அமெரிக்கர்கள் கடந்த சில ஆண்டாக சொல்லி வந்தனர். அமெரிக்காவில் இருந்தும் கச்சா எண்ணெய் வாங்குகிறோம், அதன் அளவு அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு பிறகு ரஷ்யாவுடன் அதிக வர்த்தகம் செய்வது நாங்கள் அல்ல, தெற்கில் சில நாடுகள் உள்ளன. இந்த வாதத்தின் தர்க்கம் எங்களுக்கு புரியவில்லை என தெரிவித்தார். இந்த பேச்சுதான் தற்போது உலக அளவில் கவனம் பெற்றுள்ளது. அதாவது உலக எரிசக்தி சந்தையை சமப்படுத்த எண்ணெய் வாங்குவது உள்ளிட்ட அனைத்தையும் வாங்க வேண்டும் என்று அமெரிக்கா கூறியதை அடுத்துதான் india பாரபட்சமின்றி அனைத்து உலக நாடுகளுடன் வணிக ரீதியாக உறவை மேம்படுத்தியது என jaishankar கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் அமெரிக்கா india இடையே விரிசல் ஏற்பட்டிருந்தாலும் india அமெரிக்காவிடமிருந்து அதிக எண்ணெய் வாங்குகிறது என்பதை jaishankar சுட்டிக்காட்டியது கவனம் பெற்றுள்ளது. இதன் பிறகு jaishankar எக்ஸ் தளத்தில் வெளியிட்டது, மாஸ்கோவில் செர்ஜி லாவ்ரோவை சந்தித்ததில் மகிழ்ச்சி. வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, உரங்கள், சுகாதாரம், திறன் மேம்பாடு, ராணுவம் மற்றும் மக்கள் பரிமாற்றம் உள்ளிட்ட இருதரப்பு உறவுகள் குறித்து விரிவாக விவாதித்தோம். உக்ரைன், ஐரோப்பா, ஈரான், மேற்கு ஆசியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் இந்திய துணைக்கண்டம் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். இந்த சந்திப்பு இந்த ஆண்டு இறுதியில் நடைபெற உள்ள வருடாந்திர உச்சி மாநாட்டிற்கான முடிவுகளையும் தீர்மானங்களையும் தயாரிக்க உதவியது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.